Salem கருப்பூர் சுங்கச்சாவடி அருகே தனியார் மகளிர் கல்லூரி செயல்பட்டு வருகிறது. இந்த கல்லூரியில் பயிலும் மாணவிகளை கல்லூரி பேருந்துகள் மூலமாக அழைத்துச் செல்லப்படுகிறார்கள். இந்த நிலையில் Salem அன்னதானப்பட்டி பகுதியிலிருந்து மாணவிகளை பேருந்தில் ஏற்றிக்கொண்டு அதிவேகமாக பேருந்து இயக்கப்பட்டு வந்துள்ளது. இந்த பேருந்தை Salem நிலவாரப்பட்டி பகுதியைச் சேர்ந்த சுரேஷ்குமார் என்பவர் இயக்கி வந்துள்ளார். அதிவேகமாக வந்த பேருந்து கட்டுப்பாட்டை இழந்து முன்னே சென்ற லாரி மீது மோதியது. இந்த விபத்தில் பேருந்தின் முன்பகுதி நொறுங்கியது. இதில் பயணித்த மாணவிகள் 3க்கும் மேற்பட்டோருக்கு காயம் ஏற்பட்டது. குறிப்பாக பேருந்தின் முன்பக்க இருக்கையில் அமர்ந்து கொண்டிருந்த மாணவி ஒருவரின் கால் பகுதி மாட்டிக்கொண்டது. அப்பொழுது சாலையில் சென்று கொண்டிருந்த பொதுமக்கள் பேருந்தின் முன்பகுதியில் ஏறி இடர்பாட்டிற்குள் சிக்கியிருந்த மாணவியை மீட்டு தனியார் மருத்துவமனையில் அனுமதித்தனர். இதுகுறித்து தகவலறிந்து வந்த காவல்துறையினர் ஓட்டுநர் சுரேஷ்குமாரிடம் விசாரணை மேற்கொண்டனர். அப்பொழுது ஓட்டுநர் சுரேஷ்குமார் மது போதையில் இருந்தது தெரிய வந்தது. மது போதையில் பேருந்தை ஓட்டிய சுரேஷ்குமாரை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர்.